விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்கு மேம்?
விருச்சிகம் வந்து பார்த்தீங்கன்னா சனி பஞ்சம சனியாக இருக்கார். பஞ்சம சனி அப்படின்னா பஞ்சங்களை எல்லாம் போக்கக்கூடிய சனி பகவானா அவர் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். அவர் இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்போது விருச்சிகத்துக்கு கொஞ்சம் கஷ்டம் வரும். காரணம் என்ன அப்படின்னா குரு ஏற்கனவே அஷ்டமத்தில் இருக்கார். குரு வந்து அஷ்டம குருவாக இருக்கார். அப்போ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு லைட்டாக ஒரு நெருடல்கள் அப்படின்னு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் இவர் வந்து பஞ்சம சனி அப்படின்றதுனால இந்த ரெண்டரை வருஷமும், இப்போ அரை வருஷம் விட்டுடலாம், இந்த ரெண்டு வருஷமும் உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் சப்போர்ட்டு ஹெல்ப் அப்படின்றத பண்ணுவார். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு, அதாவது விருச்சிகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் lord of three and four, இளைய சகோதரர் தைரிய ஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன், சுக தாயார் ஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன். அப்போ விருச்சிகம் ஆல்ரெடி தைரியம், தன்னம்பிக்கை, ஆளுமை எல்லாம் உண்டு. திடீர் திடீர்னு இன்னைக்கு ஒன்று நினைப்பாங்க, நாளைக்கு ஒன்று நினைப்பாங்க, நாளன்னைக்கு ஒன்று நினைப்பாங்க. அவங்க மைண்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொஞ்சம் வேவரிங் மைண்ட் நிறைய விருச்சிகத்துக்கு இருக்கும். அப்போ அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும் இந்த காலகட்டம். எனக்கு என் தம்பியை குறித்து நிறைய ஆசைகள் இருக்குது. என் தம்பி வந்து எனக்கு பையன் மாதிரி, நான் நல்லா பார்த்துட்டு இருந்தேன். இப்போ அவனை வந்து நான் படிக்க வச்சேன், ஆளாக்குனேன், எல்லாம் பண்ணேன். இப்போ என் அக்கா நல்லா இருக்கியான்னு கேட்க மாட்டேன்றான், அண்ணா நல்லா இருக்கியான்னு கேட்க மாட்டேன்றான். அவனை ஆளாக்குன எனக்கு என் பிள்ளைங்களை ஆளாக்கிக்க தெரியும். நான் அவன்கிட்ட பெருசாக காசு பணம் எதிர்பார்க்கறதில்ல, ஒத்த வார்த்தை நல்லா இருக்கியான்னு கேட்க மாட்டேன்றானே. இந்த மாதிரி பல வருஷமாக எத்தனையோ விருச்சிகங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அதில் தம்பி குறித்து தங்கச்சி குறித்து சில ஆசைகள் இருக்குது அப்படின்னா அது நிறைவேறும். அவங்க வந்து சும்மா பேசுவாங்க, எனக்கா நல்லா இருக்கியா, தப்பு பண்ணிட்டேன் மன்னிச்சிடு, என்னன்னா நல்லா இருக்கியா, தப்பு பண்ணிட்டேன் மன்னிச்சிடு அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. அது சனி பகவான் ஏற்படுத்துவார்.